கழகத்தின் சார்பில் சிறையிலே வாழக்கூடிய அறுபத்தி ரெண்டு குடும்பங்களுக்கும் நிதிகளை வழங்குவார்கள். அந்த குடும்பங்கள் சிறையில் இருக்கிற காலத்தில் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் பயன்பெறும் வகையிலே ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நம்முடைய அமைப்பு செயலாளர் சொன்னது போல் இலங்கை அரசு ஒரு சட்டத்தை இயற்றியது. அன்றிலிருந்து நம்முடைய ராமநாதபுரம் மாவட்ட கழகத்தின் சார்பில் பிடிபடக்கூடிய நம்ம மீனவ நண்பர்களுக்கு நிதியுதவி வழங்கி கொண்டிருக்கின்றோம். இதுவரை ஏறத்தாழ ஐநூறு குடும்பங்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். இப்பொழுது அறுபத்தி ரெண்டு குடும்பங்களுக்கும் நம்முடைய கழக அமைப்பு செயலாளர் அவர்களும் தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மீனவணி செயலாளர் அருமை செயலாளர் சோசப் ஸ்டாலின் அவர்கள் திருக்கரங்களால் அந்த நிதியுதவிகளை வழங்குவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிறைவாக நன்றி உரை நம்முடைய நகர்மன்றத்தினுடைய தலைவர், நகர்கழகத்தினுடைய செயலாளர் அவர்கள் சுருக்கமாக பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நம்முடைய கழக தலைவர் மாண்புமிகு தளபதியார் அவருடைய அழைப்பை ஏற்று திரளாக கலந்து கொண்ட மீனவ சொந்தங்கள், கழக முன்னோடிகள் அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்பொழுது சிறையில் வாழக்கூடிய அந்த மீனவருடைய குடும்பங்கள் மேடைக்கு வரவும் நம்முடைய மரியாதைக்குரிய கழக மீனவரணி செயலாளர் சோசப் ஸ்டாலின் அவர்களும் நம்முடைய மரியாதைக்குரிய அப்பா அமைப்பு செயலாளர் அவர்களும் அவர்களுக்கு நிதிகளை வழங்குவார்கள்.
தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் தாக்கப்படுவதை கண்டித்து திமுக சார்பில் ராமேஸ்வரத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம், முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
ஆஹ் வணக்கம் பத்மநாபன். அதாவது தமிழக மீனவர்களை வந்து தொடர்ச்சியாக இலங்கை கடற்படையினர் வந்து கைது செய்வதை கண்டித்து வந்து ராமேஸ்வரத்துல வந்து இன்று வந்து திமுக சார்பில் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. அதாவது தமிழக பகுதியில் இருந்து, அதாவது ராமநாதபுரம், புதுக்கோட்டை, காரைக்கால், ஆஹ் நாகப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து மீன்பிடிக்க செல்லும் மீனவர்களை வந்து இலங்கை கடற்படையினர் வந்து தொடர்ச்சியாக கைது செய்வது, அவர்களை சிறைப்பிடிப்பது, வலைகளை வெட்டி வீசுவது, மீனவர்களை தாக்குவது, அப்புறம் மீனவர்களை மட்டும் விடுதலை செய்வது, படகுகளை அரசுடைமையாக்குவது உள்ளிட்ட தொடர்ச்சியாக கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக இந்த தொடர் சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. இதனை கண்டித்து வந்து பல்வேறு அமைப்பினர் வந்து பல்வேறு மீனவ அமைப்பினர் வந்து போராட்டங்கள் போராட்டங்கள் அந்த ஆர்ப்பாட்டம் செய்த போதில் வந்து மீனவர்களை மட்டும் சிறை வைத்து விட்டு விடுதலை செய்த இலங்கை அரசு வந்து படகுகளை விடுதலை செய்யாமல் வந்து அரசு அரசுடைமையாக்கப்பட்டு வருகிறது. இதனை கண்டித்து வந்து இன்று வந்து ராமேஸ்வரம் பேருந்து எதிரே வந்து திமுக சார்பில் வந்து தற்போது வந்து இந்த ஆர்ப்பாட்டமாகவும் மத்திய அரசுக்கு எதிராகவும் இலங்கை அரசுக்கு எதிராகவும் இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. அதாவது இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து தமிழக வந்து அதாவது திமுக மாநில கழக செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் ஒருங்கிணைப்பாளர் தலைமையில வந்து தலைமையிலும், அதே போல கழக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி பாரதி தலைமையில வந்து சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வந்து மீனவர்கள் திமுக வந்து மீனவ பெண்கள் வந்து ஏராளமானோர் கலந்து கொண்டு தற்போது மத்திய அரசுக்கு எதிராக வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் ஈடுபட்டு வராங்க. அதே போல வந்து கடந்த அதிமுக ஆட்சியில வந்து கடந்த பத்து பத்து ஆண்டுகள் வந்து சுமார் வந்து மூவாயிரத்தி எழுபத்தி ஆறு மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும், அதே போல வந்து ஐநூத்தி முப்பத்தி நாலு படகு வந்து சிறைபிடிக்கப்பட்டு தற்போது இலங்கை விஷயம் இருப்பதாகவும், அதே போல வந்து தமிழக முதலமைச்சர் வந்து ஆட்சி பொறுப்பேற்று வந்து தற்போது வந்து ஒன்றிய அரசுக்கு வந்து முப்பத்தி ஐந்து தடவை அதாவது முப்பத்தி ஐந்து முறை வந்து கடினம் அதாவது இலங்கை மீனவர்கள் வந்து விடுதலை செய்ய விடுதலை செய்யும் படகுகளை விடுதலை செய்வதும் கைது நிலையிருப்பதாகவும் இந்த இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வாயிலாக வந்து தெரிவித்து வராங்க. இந்த அதாவது இந்த தொடர்ச்சியாக வந்து இந்த இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக வந்து இலங்கை வசம் உள்ள தற்போது உள்ள மீனவர்களையும் அதே போல இலங்கை வசம் உள்ள படகுகளை மீட்டு மீனவர்களுக்கு வாழ்வாதாரத்தை அளிக்க வேண்டும் என இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வாயிலாக தெரிவித்து வராங்க. பத்மநாபன்.
காட்சிகளுக்கும் கள நிலவரங்களுக்கும் நன்றி ராஜ்குமார்.
மாநில மீனவரணியுடைய நிர்வாகிகளே, சட்டப்பேரவை உறுப்பினரும் மீனவரணி துணைச் செயலாளருமான அருமை தம்பி கே பி சங்கர் அவர்களே, பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன் அவர்களே, நகர கழகத்துடைய செயலாளர் நாசர் கான் அவர்களே, எனக்கு முன்னாலே எழுச்சி உரையாற்றிய மீனவ அமைப்பை சார்ந்த அருமை சகோதரிகள் சகோதரி.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு மேலும் பல்வேறு செய்திகளை பார்க்கலாம். இணைந்திருங்கள். இது நியூஸ் செவன் தமிழ்.